IITயில் படிக்க போகிறதுக்கெல்லாம் திறமை வேணுங்க. neet தேர்வை கிளியர் பண்ணுறதுக்கும் திறமை வேணுங்க. அந்த திறமையெல்லாம் இல்லாமல் வந்து IIT neet தேர்வையும் குறை சொல்லக்கூடாது அப்படின்னு எப்பயுமே ஒரு கூட்டம் பயங்கரமாக கூவிக்கிட்டு இருக்கும். அவங்கள பொறுத்தளவுக்கு தகுதி merit அதாங்க முக்கியம், மற்றபடி இந்த இடஒதுக்கீடெல்லாம் தேவையில்லாத ஆணிங்க அப்படின்னு கூவுவாங்க. அவங்க சொல்லக்கூடிய தகுதி திறமைனா என்ன, அவங்க சொல்லக்கூடிய தகுதி திறமையெல்லாம் தேவைதானா, அந்த தகுதி திறமையெல்லாம் எதை வச்சு சொல்கிறாங்க அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோ நான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாட்டில் ரொம்ப காலமே பார்த்தீங்கன்னா அவாலெல்லாம் இன்ஜினியரிங் படிக்கும்போது இன்ஜினியரிங் உயர்வான படிப்புங்க. எப்போ நம்மள மாதிரி ஆட்கள் மாதிரி இன்ஜினியரிங் படிக்க போனோமோ, ஏங்க எதுக்குங்க இன்ஜினியரிங்லாம் படிச்சுட்டு இருக்கீங்க, பாருங்க வேலையே கிடைக்காதம்மா, ஸ்கோப்பே இல்லை, அது இதுன்னு கூவாங்க. அதே மாதிரி அவாலாம் டாக்டர் படிச்சுட்டு இருக்கும்போது டாக்டர் எவ்வளோ புனிதமான தொழில் தெரியுமாங்க. நம்மளும் டாக்டர் படிக்க வரும்போது தம்பி நீட்டை கொண்டு வா, ஒரு கேட்டை போடு அப்படின்னு கேட்டை போடுறாங்க. அவங்கள பொறுத்தவரைக்கும் எப்பவுமே என்னன்னா அவாள் படிக்கிற வரைக்கும் தான் அந்த படிப்பு அந்த வேலைங்கிறதெல்லாம் உயர்வானது. நம்ம அதுக்குள்ள வந்துட்டாவே என்னையா அது, ஏன்னா நம்மளாம் இழிவானவங்க இல்லை, நம்ம தொழிலுக்குள்ள வந்துட்டா அந்த வேலை இழிவாகிடுவாங்க. அப்படிதான் எப்படியும் ஒரு கூட்டம் பயங்கரமா கூவாங்க. நினைச்சு பாருங்க, சென்னை IITக்குள்ள சென்னையில தான் இருக்குது, ஆனால் நம்ம வாழாவே படிக்க முடியல. நினச்சி பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க இருக்கிற எந்த IITக்குள்ளேயுமே ஒரு ஓபிசி ஒரு எஸ்சி எஸ்டியிலவே படிக்க முடியலங்க. நிலமை அப்படி இருக்குது. கேட்டால் தம்பி அதுக்கான திறமையை நீங்கள் வளர்த்துக்கோங்கப்பா, வளர்த்துட்டு உள்ளே வாங்க, யார் உங்களை தடுக்கிறா அப்படிங்கிறாங்க. நம்ம கஸ்தூரி மாமியிலேருந்து பல மாமிக்களும் மாமாக்களும் தகுதி திறமை இல்லாமல் IIT குறைக்குள்ள சொல்லாதுங்கிறாங்க. ஆனால் நினச்சி பாருங்க, இந்தியாவில் IITயில் 49.5 விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்குது. அதாவது 27% ஓபிசிக்கு, 22.5% எஸ்சிக்கும் எஸ்டிகளுக்கும் இருக்குது. அப்போ பாதி பேர் யாராக இருக்கணும்? ஓபிசி எஸ்சிஎஸ்டியாக இருக்கணும். பாதி ப்ரொஃபஸர் யாராக இருக்கணும்? ஓபிசி எஸ்சிஎஸ்டியாக இருக்கணும். அதாவது 50% இருக்கணும். ஆனால் 5% கூட இருக்க மாட்டேங்கிறாங்களா ஐயா. கேட்டால் தம்பி திறமை இல்லை தகுதி இல்லைங்கிறாங்க. இடஒதுக்கீடு இப்படி நிரப்பினவே பாதி உள்ள போயிடுவான்ல. இடஒதுக்கீடு ஒழுங்கு அமல்படுத்தாம எங்க கிராஸ் பெல்ட் போட்டவங்களை மட்டுமே IITக்குள்ள விட்டுட்டு IIT ஒரு அக்ரஹாரமாக மாற்றி வச்சுக்கிட்டு கேட்டா தம்பி உள்ள அதுக்கெல்லாம் தகுதியும் திறமையும் நமக்கு அவங்க பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி அவங்க நமக்கு எடுக்கிற பாடத்தை தான் rahulgandhi ஒரு சிறப்பான பாடமாக அவாளுங்களே எடுத்திருக்காப்புல. அதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி rahulgandhi பேசுறது ஒரு வீடியோ பயங்கர வைரலாக மாறிச்சுங்க. அந்த வீடியோவில் தகுதினா என்ன திறமைனா என்னன்னு ரொம்ப தெளிவாக பேசியிருப்பாரு. அந்த வீடியோவை பூரா உண்மையாகவே நம்மளாம் திறமை தான் எல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிற ஓபிசிக்கும் எஸ்சி எஸ்டிக்கும் போட்டு காட்டணுங்க. ரொம்ப சிறப்பான வீடியோன்னு வச்சுக்கலேன். அந்த வீடியோவில் என்ன தெரியுமா பேசுறாரு? அதாவது நம்ம ஊரில் இருக்கிற IIT மாதிரி அமெரிக்காவில் எஸ்சிஏடின்னு ஒன்று இருக்குது. எஸ்சிஏடியில் தேர்வு எழுதுனாதான் பெரிய பெரிய உயர்கல்வி நிறுவனங்களில் படிக்க முடியும். அப்படிப்பட்ட உயர்கல்வி நிறுவனங்களை படிக்கிறதுக்கான அந்த எஸ்ஏடி தேர்வை பூரா வெள்ளைக்காரன் தான் பாஸ் பண்ணுறான். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கருப்பின மக்களால் அதை பாஸ் பண்ணவே முடியலை. அவ்வளோ கஷ்டமாக இருக்காங்க கருப்பின மக்களுக்கு. அப்போ தான் ஒரு பேராசிரியர் உள்ளே வராரு. அந்த தேர்வுக்குள்ளே வந்து என்ன பண்ணுறாரு, கொஸ்டின் பேப்பரை பூரா கருப்பின மக்களை வச்சு தயார் பண்ணுறாரு.
அந்த தேர்வு எழுதுனா ஒரு வெள்ளைக்காரனாலும் கூட அந்த தேர்வை பாஸ் பண்ணவே முடியல, எல்லாரும் ஃபெயில் ஆயிடுறாங்களாம். இப்ப கேள்வி என்னவா இருக்குன்னு கேட்கிறாரு. யாருக்கு தகுதியும் திறமையும் இருக்குங்கிறது கேள்வியா, இல்ல யாருக்கிட்ட அதிகாரம் இருக்குங்கிறது கேள்வின்னு எழுப்புறாரு. அதாவது நினைச்சு பாருங்க, இங்க உயர் ஜாதியினரால தான் IIT மாதிரி பல நிறுவனம் நடத்தப்படுது. அப்படிப்பட்ட உயர் ஜாதியினர் தயாரிக்கக்கூடிய ஒரு தேர்வுத்தாள, ஒரு கொஸ்டின் பேப்பரை ஒரு தலித் எழுதுறான், அவனால பாஸ் பண்ண முடியல நீங்க சொல்றீங்கன்னா, சரிப்பா ஒரு தலித்தை வச்சு கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ணுவோம், அதை உயர் ஜாதிக்காரன் எழுத சொல்லுவோம், எத்தனை பேர் பாஸ் பண்றேன்னு பாத்துருவோம் அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப இதுல என்ன புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு, யாரு அதிகாரத்துல இருக்கிறா, யார் உள்ள வர நம்ம முடிவு பண்றாங்கிறதான் அந்த இடத்துல முக்கியமான விஷயமா இருக்குங்க. அதான் rahulgandhi இதில் அடிக்கோட்டிட்டு காட்டுறாரு. அதாவது இந்தியா முழுக்க நினைச்சுக்கோங்க, பெரிய பெரிய உயர்கல்வி நிறுவனங்கள்ல, பெரிய மீடியாக்கள்ல, இல்ல ஒன்றிய அரசினுடைய பெரிய பெரிய நிறுவனங்கள்ல, இல்ல அதிகார பதவிகளை பூரா யார் இருக்கா, அவள் தான் இருக்கிறாங்க. rahulgandhi என்ன கேட்கிறாரு, அதாவது இந்தியாவுடைய ஒட்டுமொத்த தலைவர் நிர்ணயிக்கக்கூடிய உயர் பதவியில் இருக்கக்கூடிய 90 IASல வெறும் 3 பேர் தான் ஓபிசி இருக்கான். மீதி 87 பேர் யாரா இருக்கான், கிராஸ் பெல்ட்டா இருக்கான்ல. ஓபிசி யாரு? இந்தியாவுடைய 50% மக்கள், இந்தியாவுடைய 50% மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு மெஜாரிட்டியான கம்யூனிட்டியில இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா சில சதவீதம் தான் இருக்கிறாங்க ஒன்றிய அரசினுடைய உயர் பதவிகள்ல. இது என்ன விதமான டெமோக்ரஸி, என்ன விதமான ஜனநாயகம்னு கேட்கிறாரு. சரியான கேள்வி தானே. அதை தான் அவர் எங்க போனாலுமே யாராவது கேள்வி கேட்டீங்கன்னா பத்திரிகையாளரே கேள்வி எழுப்புறாரு, இங்க எத்தனை பேர் ஓபிசி இருக்கீங்க கையை தூக்குன்னு கேட்கிறாரு. ஒருத்தனும் கையை தூக்க மாட்டேங்கிறாங்க. இல்ல இல்ல, இதை கேட்டா rahulgandhi பாருங்க ஜாதி ரீதியா பிளவுபடுத்துறாருன்னு பாஜகக்காரங்க செமையா கூவுறாங்க. இப்ப யதார்த்தம் என்னவா இருக்குது, அவாள்கள் இல்ல உயர் ஜாதியினர் ஒரு அதிகாரத்துல இருக்கிறாங்க, அவன் தான் இந்தியா எப்படி இருக்கணும், இந்தியாவில என்ன சட்டங்களை உருவாக்கணும், எந்த சட்டங்களை நீக்கணும், யாருக்கு என்ன கொடுக்கணுங்கிறத முடிவு பண்றான். அப்ப அவன் தான் என்ன முடிவு பண்ணணும், IITக்குள்ள யாரெல்லாம் படிக்கணும், IITக்குள்ள யாரெல்லாம் படிக்க வரக்கூடாதுன்னு அவனே ஒரு ஆல்ரெடி ஒரு லைன் செட் பண்ணிடுறான். அந்த லைன் உள்ள போக முடியலங்க. அப்படி உள்ள போன பல பேர் ஒன்று டிஸ்கண்டினியூ பண்ண வச்சிடறான், இல்லைன்னா தற்கொலை தூண்டி தற்கொலை பண்ண வச்சிடறான். ஏன்னா லிட்டரலா அவாள்கள் தான் அதிகாரத்துல இருக்கிறான், அவன் தான் முடிவு பண்ணணும் இந்த இடத்துக்குள்ள யார் வரணும் வரக்கூடாதுன்னு. இப்ப நினைச்சு பாருங்க, இதை பார்த்தோன்னே பாருங்க என்னங்க SC 18 rahulgandhi சொல்றாரு, ஏதோ கருப்பின பேராசிரியர் வந்து உருவாக்குனாராம், கருப்பின மக்களை வச்சு எழுதுனாராம், அதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்னு கேள்வி எழுப்புறாங்க. நீங்க உள்ள போய் தரவுல யோசிக்கிற எழுதுறோம், சொல்லக்கூடிய விஷயத்த புரிஞ்சுக்காம இருக்கிறாங்க. என்ன புரிஞ்சுக்காம இருக்கிறாங்க? யாருக்கு இங்க தகுதியும் திறமையும் இருக்குங்கிற கேள்வியை விட்டுருங்க, யாருக்கிட்ட அதிகாரம் இருக்குங்கிற கேள்வி எடுத்துக்கங்க, அதுதான் இந்தியாவிலே தீர்மானிக்கக்கூடியதுங்கிறாரு. அதாவது இந்தியாவுடைய பெரும்பான்மை மக்கள் யாரு? SC ST OBC மக்கள் மட்டுமே கிட்டத்தட்ட 70% இருப்பாங்க இந்தியா முழுக்க. ஆனா அந்த 70% மக்களுக்கு ஏதாவது உரிமை இருக்குதா, ஏதாவது அதிகாரம் இருக்குதா? இல்ல இல்ல. நினைச்சு பாருங்க, தமிழ்நாட்டை 50 வருட காலமா யார் ஆட்சி செய்யறா? திராவிட அரசுகள் ஆட்சி செய்யுது. திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி கடந்த 50 வருட ஆட்சி செய்யறாங்கல்ல. அவங்களால இங்க இருக்கக்கூடிய பல கல்வி நிறுவனங்களுக்குள்ள ஓபிசிகள் உள்ள கொண்டு வர முடிஞ்சிருக்கு. ஆனா ஏன் IITல கொண்டு வர முடியல?
IITயும் சென்னையில் தானே இருக்குது, தமிழ்நாட்டில் தானே இருக்குது. 50 வருஷம் ஆட்சி செஞ்சும் ஏன் IITக்குள்ள நுழைய முடியல? ஏன்னா IIT ஒன்றிய அரசினுடைய கல்வி நிறுவனமாக இருக்குது. அதனால கூட இட ஒதுக்கீடும் ஒன்றிய அரசினுடைய இடஒதுக்கீடாக இருக்குது. அது முழு கட்டுப்பாடும் ஒன்றிய அரசினுடையதாக இருக்குது. தமிழ் அரசால் நுழைய முடியலை. சொல்லப்போனால் 50 வருட காலம் ஆட்சி செய்தும் இங்கிருந்து ஓபிசியில் அனுப்ப முடியலை. அங்கே வேலை செய்யக்கூடிய ஒரு சில ஓபிசி பேராசிரியர்களும் அங்கே இருக்கக்கூடிய கிராஸ் பெல்ட் பேராசிரியர்களால் ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டு எப்பா சாமி என்னை விட்டுருங்கப்பான்னு வெளியே வர நிலைமைக்கு தான் ஆளாக்கப்படுறாங்க. இங்கே யதார்த்தம் அதானே. இப்போ இங்கே ஒரு தலித் பேராசிரியர் ஒரு ஓபிசி வேண்டார் கூட ஒரு கல்வி வேலை செஞ்சு என்ன இருக்கும்? ஒடுக்குமுறை இல்லைமா? அதே ஒடுக்குமுறை தான் அங்கே நிற்கிறது. நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம இவனை ஒடுக்கிறதுல ரொம்ப குறிக்கோளாக இருக்கிறனால நம்ம ஒடுக்கப்படுறத கண்டுக்க மாட்டேங்கிறோம். இது இந்திய சாதி அமைப்பினுடைய ஒரு அருமையான அம்சமும் கூட. என்னை மேலேருந்து ஒதுக்கிறவனை வேடிக்கை பார்த்துட்டு கண்டுக்காம கீழே இருக்கிறவனை ஒடுக்கிறவனுக்கு குறிக்கோளாக இருக்குது. அந்த குறிக்கோள் தான் நம்மளை வளர விடாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு ஆளுக்கு அந்த என்ன எழுப்புறாரு, அடிக்கடி வேண்டாம் தகுதி வேண்டாம் உனக்கெல்லாம் இங்கே வர்றதுக்குன்னு கேட்பார்ல. முதல்ல என்கிட்ட அதிகாரம் வந்ததுன்னா முதல்ல உனக்கே இங்கே தகுதி இருக்காது. உன்னுடைய தகுதிங்கிறது உன்னோட அதிகாரத்தில் இருக்குது. அதாவது வடிவேல காமெடி ஒன்று வரும், வெட்டியான் பையன்லாம் படிக்க போயிட்டா நாளை பின்ன யார் வெட்டியா வேலை பார்க்கறது, கொஞ்ச நாளைக்கு நீயும் பிள்ளையும் பாருன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி நம்ம சொல்கிற காலம் எப்போ வருதோ அப்போதான் நம்ம கையில் அதிகாரம் வருதோ அப்போதான் நம்மால் IIT மாதிரியான உயர்கல்வி நிறுவனங்களை படிக்க முடியும். இப்போ neet தேர்வே எடுத்துக்கோங்க. neet தேர்வில் ஆள்மாறாட்டம், வினாத்தாள் கசிவு, என்னென்னவோ பிரச்சனை வருது. ஆனால் லிட்டரலாக neet தேர்வில் யார் பாஸ் பண்ண முடியுது? ஒரு அப்பர் கேஸ்ட்லேருந்து வரக்கூடிய, ஒரு ரொம்ப ப்ரிவிலேஜ்லேருந்து வரக்கூடிய ஆட்கள் பாஸ் பண்ணுறாங்க. அதான் யதார்த்தம். இங்கே அரசு பள்ளி மாணவர்களுக்குன்னு சில இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டதுனால தமிழ்நாட்டில் சில அரசு பள்ளி மாணவர்களும் சேரலாம். அதுவும் கூட பாஸ் பண்ணிட்டாலும் கூடவும் அரசு கல்லூரிகளுக்குன்னு ஒரு மார்க் வச்சிருக்கான் தெரியுமா, கட்டா மார்க்கு. அதை நெருங்க முடியாதவனால தனியார் கல்லூரிகளில் பல லட்சம் ஃபீஸ் கட்டி படிக்க முடியலங்க. ஏதோ வந்து பாருங்க, neet தேர்வு வந்துட்டா பணமே இருக்காது, கல்லூரிகளை ஃப்ரீயாக படிக்கல, அது படிக்கல, நாங்கள் ஒரு மண்ணும் கிடையாது, கட்ட முடியாம அடுத்த வருஷம் neet தேர்வு ப்ரிப்பேர் ஆகிறான் உட்காந்துட்டு, எப்படியாவது அரசு கல்லூரியில் சீட் கிடைக்கணும்னு. இப்போ என்னவா இருக்குது, நீட்டுங்கிறது கோச்சிங் சென்டர்லையும் கொள்ளை, தனியார் கல்லூரிகளையும் கொள்ளை, இதுதான் நடைமுறை. இந்த கொள்ளைகளுக்கு உயர் ஜாதியினரும் ப்ரிவிலேஜாக இருக்கணும், பணம் கட்டி உள்ள போயிடுவான். ப்ரிவிலேஜாக இல்லாத இந்த சாதாரண ஓபிசிகளும் எஸ்சி எஸ்டிகளும் சிரமப்படுறாங்க neet தேர்வின் மூலமாகவே. அதுக்காக என்ன பண்ணுறான், சரி ரைட்டு நமக்கு வந்து ஓகே அவாள்கள் டாக்டராக இருந்த காலத்து ஓபிசி டாக்டர் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க, சரி கட் பண்ணி விடு, ஓபிசியில் கொஞ்சம் குறையட்டும், எஸ்சி எஸ்டியில் கொஞ்சம் குறையட்டும் முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டான். நம்ம கிட்டத்தட்ட 40 கல்லூரிகளை வச்சிருந்தாலும் கூடவும் நம்மளால் neet தேர்வில் வந்து நம்ம ஆளுங்களுக்கு போராடுறாங்க, முயற்சி பண்ணுறாங்க, எல்லாம் சரிதான். ஆனால் பிரச்சனை என்னவா இருக்குது, அவாள் கொஸ்டின் பேப்பர் தயார் பண்ணும்போது அவாள்கிட்ட அதிகாரம் இருக்கும்போது நம்மால் உள்ள நுழையறதுல ஒரு மிகப்பெரிய தடங்கள் இருக்கதான் செய்யுது. பிரச்சனை நம்ம கிட்ட அதிகாரம் வந்துச்சுன்னாவே ரொம்ப நாள் நம்மளத்த திறமை இல்லைன்னு சொன்னா பத்தியா, தகுதி இல்லைன்னு சொன்னா பார்த்தீங்களா, அவனாலாம் நம்ம சொல்லலாம், டேய் உனக்கு தகுதி இல்லடா, திறமை இல்லடான்னு. அப்போ ஐயோ பாவம் நாங்கள் ஒடுக்கப்படுறோம், நாங்கள் மோசப்படுறோம்னு அப்போ கதறுவாங்க. சரியானே? நம்ம சொல்லும் போது நம்ம சொன்ன அதே வார்த்தை திருப்பி அவங்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்போ லிட்டரலாக rahulgandhi சொல்கிற மாதிரி தான் இங்கே IITயில் பாஸ் பண்ணுறதுக்கோ இல்லை neetல பாஸ் பண்ணுறதுக்கோ இல்லை மிகப்பெரிய அளவிலான ஒரு நுழைவுத்தேர்வை வச்சு ஒரு பெரும்பான்மை மக்களை கட்டி கழிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த நுழைவுத்தேர்வில் பாஸ் பண்ணுறதுக்கோ நமக்கு தகுதி வேணுங்கிறது ரெண்டாம் பட்சமானது. நம்மகிட்ட அதிகாரம் இருக்கா இல்லையாங்கிறதா முதன்மையானது. நம்மகிட்ட அதிகாரம் இருந்ததுன்னா நம்ம அதெல்லாம் கிளியர் பண்ண முடியும். இந்தியாவுடைய ஒட்டுமொத்த அதிகாரம் உயர் ஜாதியினர் கையில் தஞ்சம் அடைஞ்சிருக்கனால தான் அவங்க பாஸ் பண்ணுறாங்க. அவங்க தகுதியை பற்றி நம்ம பாடம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதை எப்போ நம்ம புரிஞ்சுக்கிறோமோ அப்போ தான் நம்மக்கிட்ட அதிகாரம் வரும்.